Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
சீர்காழி அருகே குமிளங்காட்டில் ஸ்ரீ சுயம்பு ஆதிநாகாத்தம்மன் கோவிலில் உலக நன்மை தங்கம், வெள்ளி, முத்து உள்ளிட்டவைகள் இட்டு சிறப்பு யாகம் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். சீர்காழி அருகே குமளங்காட்டில் ஸ்ரீ சுயம்பு ஆதிநாகாத்தம்மன் கோவிலில் உலக நன்மை வேண்டி தங்கம், வெள்ளி, முத்து உள்ளிட்டவைகள் இட்டு சிறப்பு யாகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த புத்தூர் அருகே குமிளங்காட்டில் அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு ஆதி நாகாத்தம்மன் கோவிலில் உலக நன்மைக்காக யாகம் நடைபெற்றது. குமிளங்காட்டில் சுயம்பு சூலமாக எழுந்தருளி அருள்பாலிக்கின்ற ஸ்ரீ சுயம்பு ஆதி நாகாத்தம்மன் கோவிலில் உலக நன்மை வேண்டியும் மழை வளம் வேண்டியும் விவசாயம் தழைத்தோங்கவும் ஸ்ரீ சப்த மண்டல ஆதிநாக சக்தி ஞான சுத்தி யாகம் நடைபெற்றது. இதில் சிதம்பரம், மயிலாடுதுறை, கடலூர் பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்து அம்மனை தரிசனம் செய்தனர். முன்னதாக யாகத்தை தேவேந்திர அடிகளார் நாகாத்தம்மன் அருள் பெற்று துவங்கினார். மகா பூர்ணாகதியின் போது இருபத்தி ஒரு கன்னிகள் யாக மண்டபத்தில் எழுந்தருளும் நிகழ்வை கண்டு பக்தர்கள் பரவசம் அடைந்தனர். பக்தர்கள் வழியே அடுத்தடுத்து இருபத்தி ஒரு கன்னிகளும் யாக மண்டபத்தில் தோன்றியவுடன் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. அம்பாளுக்கு முன் எதுவுமே உயர்ந்தது இல்லை என உணர்த்துவதற்காக தங்கம், வெள்ளி, முத்து, பட்டு, நவரத்தினம் ஆகியவையும் மரத்திலான விவசாய உபகரணங்கள் யாகத்தில் இடப்பட்டு நாகாத்தம்மனுக்கு சிறப்பு பூர்ணாகதியும் அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க.
வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.